அனைவருக்கும் அன்பு வணக்கம். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது, தீவனத் தொட்டியிலே துணியிலே சுற்றப்பட்டு குழந்தை கிடக்கும், அதை போய் பாருங்கள் என்று வான தூதர் இடையர்களுக்கு அறிவித்தார்கள். இவ்வாறு இடையர்கள் சென்று குழந்தையை தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதை கண்டார்கள். கண்டு அவர்கள் அகமகிழ்ந்து ஆராதித்தார்கள். தீவனத் தொட்டியிலே கிடத்தப்பட்ட குழந்தை உலக மக்கள் அனைவருக்கும் வாழ்வரும் உணவாக வரப்போகிறார் என்பதை எண்பிக்கின்றது. இவ்வாறு குழந்தை இயேசுவின் பிறப்பு விழாவை கொண்டாட நாங்கள் ஆர்வத்தோடு ஒன்று கூடியிருக்கின்றோம். உண்மையாகவே ஆண்டவர் இயேசு இந்த வையத்திலே மனிதனாய் அவதரித்ததன் நோக்கம் மனுக்குலம் முழுவதையும் இரட்சிக்க வேண்டும் என்பதற்காகவே. இரட்சிப்பின் அடையாளமாக குழந்தை இயேசு பிறந்திருக்கின்றார் என்பதையே கிறிஸ்துவின் பிறப்பு விழா நமக்கு வெளிக்காட்டுகின்றது. உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை, உலகினிலே நன்மத்தோருக்கு அமைதி என்ற அந்த எண்ணக்கருவை எமது கிறிஸ்மஸ் வெளிப்படையாக நமக்கு எடுத்து எம்புகின்றது. அனைத்து மனநோய்களுக்கும் அடிப்படை காரணம் எம்மை நாம் விரும்பாமையே என்று டாக்டர் வில்லியம் கிளாசர் கூறுகின்றார். நாம் எம்மை விரும்பினால் நாம் மற்றவர்களை, ஏழைகளை எல்லாம் விரும்பி அன்பு செய்ய முடியும். எமக்குள்ளே ஏற்கனவே குழப்பம் இருக்குதுன்னு சொன்னால், எமக்கிடையே தொடர்ந்து மனச்சோர்வு இருக்கிறதுன்னு சொன்னால் நாம் மற்றவர்களை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க இயலாது, நாமும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. இயேசு ஆண்டவரும் இந்த வையத்திலே வாழ்ந்த பொழுது அவர் நேர் எண்ணம் கொண்டவராகவே வாழ்ந்தார். ஆகவேதான் அவர் வரி தண்டுவோரையும் பாவிகளையும் தேடி தேடி சென்று அவர்களுக்கு உண்மையான அன்பை வழிகாட்டி, பரிவை வழிகாட்டி, பாசத்தோடும் நேசத்தோடும் ஏழைகள் மத்தியிலே தொண்டாற்றின இயேசு கிறிஸ்து எமக்கும் நற்செய்தியாக இருக்கிறார். நாங்களும் நற்செய்தி நவிலவே அழைக்கப்படுகிறோம் என்று சொன்னால் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் தொடர்ந்து அந்த ஆண்டவர் இயேசுவை சுவைத்து ஆண்டவர் இயேசுவின் பேராலே நன்மைகள் செய்து நற்செய்தி அறிவிக்கவே அழைக்கப்படுகின்றோம். எங்களது நாளாந்த வாழ்க்கையிலே நாங்கள் நல்ல எண்ணங்கள் கொண்டு, நல்ல உணர்வுகள் கொண்டு, வாழும் பொழுது நாங்கள் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பினை அர்த்தமுள்ள முறையிலே கொண்டாட முன்வருகின்றோம். ஆகவே தொடர்ந்தும் தொடர்ந்தும் ஆண்டவருடைய வழி வரிசையிலே நாங்கள் நாளாந்தம் வாழ்ந்து, அவர் வழியிலே நாளாந்தம் வாழ்ந்து அவருடைய நல்ல சீடர்களாக நாளும் பொழுதும் திகழ முன்வருவோம். நன்றி, வணக்கம், நத்தார் நல்வாழ்த்துக்கள்.